இன்றைக்கி நம்ம எட்டாவது நாள் ஒர்க் அவுட்டில் இருக்கோம். எட்டாவது நாள் ஒர்க் அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பர் ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாகவும் கிளியராகவும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு நாளுக்கு தேவைப்படிய ஒர்க் அவுட்ஸை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது டே ஒன்லேருந்து டே செவன் வரலும் ஒரே வீக்கில், அதாவது வந்து வெறும் ஏழே நாளில் வந்து என்னோடய அப்பர் ஆப்ஸை வந்து என்னுடைய ஃப்ளாட்டை ரெடியூஸ் பண்ணி நான் வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட ஒரு லைவாகவே காமிச்சிருக்கேன். அந்த ஏழு நாள் ஒர்க் அவுட் சம்மந்தப்பட்ட வீடியோஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தீங்கன்னா கீழே அதோட ப்ளேலிஸ்ட்டோட லிங்கே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி புதுசாக வர்றவங்க டே ஒன்லேருந்து ஆரம்பிங்க. ஒரு பெஸ்ட்டான எக்ஸசைஸ் நம்ம ஸ்டமக்குக்கும் சரி, நம்ம டோட்டல் பாடி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் உங்களுடைய அப்டமனை வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விதமான ஒர்க் அவுட். இந்த ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய சைடில் இருக்கிற அந்த ஆப்ஸுக்கும் நம்மளோட டோட்டல் ஆப்ஸுக்கும் ஒர்க் அவுட் கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான எக்ஸசைஸாக இருக்கும். இதை இன்றைக்கி வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெஞ்சை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட பெஞ்ச் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வேணால் பையிங் லிங்க்ஸ் கொடுக்குறேன். ஒர்க் அவுட் பையிங்கோட லிங்க்ஸை நீங்கள் தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் full and full work out சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரைக்கும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒர்க் அவுட்டில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, அப்படி இல்லை உங்களுக்கு ஒர்க் அவுட் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சாலும் நீங்கள் கேட்குற எக்ஸசைஸுக்கும் நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கும் ஒரு வீடியோவாக உங்கள்கிட்ட நான் வந்து எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்கு நானும் வந்து முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைனா CLUBHOUSE அப்படின்னு சொல்லிட்டு ரீசனாக ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏற்படுற டவுட், அதாவது இன்றைக்கி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் வர கமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன டவுட்டை நீங்கள் கேட்குறீங்களோ அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடியோ வடிவில் வந்து அங்கே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும், ஏதாவது டவுட் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா க்ளப் ஹவுஸில் வந்து ஜாயின் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்குற கொஸ்டின் கேள்விக்கெல்லாம் என்னால் வந்து அங்கே ஈஸியாக பதில் சொல்லிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு ஃபிட்னஸ் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சின்னா கீழே பையிங் லிங்க்ஸ் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும். இப்போ போய்ட்டு அந்த அஞ்சு விதமான ஒர்க் அவுட்ஸும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு எக்ஸசைஸாக வந்து செஞ்சு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு செய்ய போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் ஜம்ப் பண்ணுற மாதிரியான ஒரு ஒர்க் அவுட். ஸோ இது எப்படி செய்யுதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு முன்னாடி வந்து இந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னா ஒரு செட்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து ஜம்ப்ஸ் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு செட்டு வந்து செய்யுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி பெஞ்ச் இருக்குது. இந்த பெஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை வந்து இந்த ஆங்கிளில் வச்சுப்போம், நம்ம பாடி வந்து இந்த ஆங்கிளில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, உங்கள் கிட்ட பெஞ்ச் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன செவுர் மாதிரியான ஏதாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா அதை உங்கள் முட்டிக்கு மேலே இருக்கிறத தாராளமாக அந்த ஒர்க் அவுட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கட்டை பெஞ்ச் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட இதை வந்து தாராளமாக செய்யலாம். ஓகே, இப்படி வந்து கை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடி இந்த சைட் ஜம்ப். ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட். ஓகே, ஒரு டென் ரெப்ஸ் வந்து செஞ்சு காமிக்கிறேன், நீங்களும் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே, இது மாதிரி செய்கிற வாசி என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நம்மளுடைய டோட்டல் ஆப்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் மீட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா செய்யுங்க. உங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ஒரு பெஸ்ட்டான சூப்பரான எக்ஸசைஸும் கூட. ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதே மூமெண்ட்ஸ் தான். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த சேஞ்சு வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ரெப்பிடேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே மூணு செட்டு செய்யுங்க, அதுவே வந்து போதுமானது. இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹேப்பர் ஆப்ஸுக்கு நம்மளுடைய லோயர் பாடியோட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது எப்படி செய்யுதுன்னா, ஓகே, ஃபஸ்ட்டு செஞ்ச அதே எக்ஸசைஸ் அந்த மூமெண்ட்டுக்கு வந்துடுவோம். வந்துட்டு ஜம்ப் பண்ணி ஓகே டேபிளில் எப்படி அப்படியே வந்து கீழே. ஓகே, ரொம்ப சிம்பிள் தான். ஜம்ப் பண்ணி டேபிளில் அப்படியே வந்து கீழே. ஓகே, ஒரு ஃபைவ்லேருந்து டென் ரெப்பிடேஷன் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, இந்த ஒர்க்கவுட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரீ இன் ஒன் எக்ஸசைஸ் கிடைக்கும். நம்மளுடைய அப்பருக்கும் சரி, நம்மளுடைய சைடில் இருக்கிற இந்த பர்டிகுலர் சதிக்கும் சரி, நம்மளுடைய ஹிப்புக்கும் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒர்க் அவுட் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரியான பொருட்களை வச்சு இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து அதிகமாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட அப்டமனை ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு வர முடியும். அடுத்தது செய்ய போகிறது பெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சைலண்ட்டாக சிட்டப் பொசிஷன்ஸுக்கு வந்துடுவோம். வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை வந்து நம்ம ஹெட்டை ஓகே இந்த மாதிரி கவர் பண்ண மாதிரி வச்சுக்கோ. ஓகே, வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட் லெக்கு ஆப்போசிட் ஹேண்ட் வந்து டச் பண்ணுற மாதிரி. ஓகே, மறுபடியும் ஃப்ரீ பண்ணிவிட்டு மறுபடியும் ஆப்போசிட்டும் இந்த டச் பண்ணுற மாதிரி. இதை வந்து எப்படி செய்யுதுன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரெப்பிடேஷன்ற வகையில் ஒரு நாலுலேருந்து ஒரு ஏழு செட் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுடைய சைடில் இருக்கிற இந்த பர்டிகுலரான இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க் அவுட் வந்து மீட் ஆகும். ஸோ உங்களுக்காக ஒரு டென் ரெப்பிடேஷன்ஸ் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஓகே ஓகே இந்த ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான எக்ஸசைஸாக இருக்கும், ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸாக இருக்கும். பட் இதோட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க இதையும். ஓகே, அடுத்ததாக செய்ய போகிறது ஃபுல் ரைட் ரைசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒர்க் அவுட். இந்த ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய லோயர் ஆப்ஸை டார்கெட் பண்ணி செய்கிற எக்ஸசைஸ். நம்மளுடைய ஹிப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் வந்து மீட் ஆகும். இந்த ஒர்க் அவுட்டை செய்கிற வாசி நம்மளுடைய லோயருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான எக்ஸசைஸ். அதே மாதிரி நம்மளோட ஹிப்புக்கும் அங்கே இருக்க தேவையற்ற கொழுப்புகள் கரைக்கிறதுக்கும் ஒரு அருமையான எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து எப்படி செய்யறதுன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டுக்கு பத்து லெக் ரைசஸ் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு செட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லோயர் பாடி கிடைக்கும். ஓகே, உங்களுக்காக வந்து ஒரு பத்து ரெப்பிடேஷன்ஸ் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி வந்துடுவோம். வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓகே, காலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஓகே, நம்மளுடைய டோட்டல் ஆப்ஸுக்கும் ஒரு ஒர்க் அவுட் கொடுத்த மாதிரி இருக்கும். குறிப்பாக நம்மளோட லோயர் ஆப்ஸுக்கும் நம்ம இடுப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜ் எக்ஸசைஸ் வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். லோயர் பாடியில் இருக்கிற ஃப்ளாட்டை ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பெஸ்ட்டான எக்ஸசைஸ். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்ததாக வந்து இந்த மாதிரி வந்து ஒன் ஸ்டெப் எக்ஸசைஸ்க்கு வந்துடுங்க. வந்துட்டு நம்ம ரெண்டாவது மூணாவது வந்து ஒரு ஒர்க் அவுட் செஞ்சிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம பாடியை வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, நம்ம பாடியை வந்து கொஞ்சம் முன்னோக்கி சாய்க்க போகிறோம். அதாவது வந்து குனிஞ்ச மாதிரியான ஒரு ஆங்கிள். இதுக்கு முன்னாடி நம்ம செய்யும் போது ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு சைடில் இருக்கிற இந்த அப்டாமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் கிடச்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே இடத்துக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஒரு அருமையான எக்ஸசைஸ் கிடைக்கும். ஸோ இதை எப்படி செய்யுதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஹேண்டை வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குனியணும். காலை வந்து கொஞ்சம் ஒய்டாக இருக்கிற மாதிரி வச்சுங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய கை முட்டி நம்ம கால் முட்டியை வந்து டச் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போக முடியும். ஓகே, இந்த ஆங்கிளுக்கு வச்சுங்க. இந்த ஆங்கிளுக்கு வச்சுட்டு ஃபுல்லாக ஒன். ஓகே, ரொம்ப சிம்பிள் தான். இதை வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னா, ஒரு செட்டுக்கு ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு டச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டியை வந்து டச் பண்ணணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே மூணு செட் செய்யுங்க, அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஓகே, உங்களுக்காக ஒரு டென் ரெப்ஸ் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, ஒன்று வச்சுக்கணும். பாடி வந்து முடிஞ்சு முடிஞ்சிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கான எக்ஸசைஸ். எட்டாவது நாளுக்கு தேவைப்படக்கூடிய சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான எக்ஸசைஸை வந்து உங்கள்கிட்ட நான் கொடுத்துருப்பேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னும் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு நாள் ஒர்க் அவுட்ஸ் வந்து நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. நம்ம எண்பத்தி ரெண்டு நாள் வந்து ட்ராவல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வந்து ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாளுக்குள்ளேயே வந்து நம்மளுடைய ஆப்ஸை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சீரீஸை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன். ஓகே, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துகிட்டே இருப்போம். இன்னும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான சீரீஸ் வந்து நம்ம வந்து ஆரம்பிப்போம். Okay, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ஒரு கிளம்பிக்கலாம். Bye bye.